நான் பாண்டி செல்வம். கழுமரம் படத்தில் எங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கனாலே அப்படியே அடிக்கணும் போல தோணும். என்னடா அவனை இப்படி பண்ணுறானு, அவனை போட்டு இந்த வாட்டு வாட்டுறாங்களேன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ தேடாதீங்க, அந்த பக்கம் எங்கன்னா ஒரு ஓரமாக இருப்போம் நாங்கள். பொறுமையாக பார்த்துட்டு வந்து நல்லதாக கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லோரும் வந்து தேட்டரில் பார்க்கணும் இந்த படம். ஏன்னா குடும்பத்தோடு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பையனை திரும்பி பார்ப்பீங்க. பாடுறான் அவன் தம்மோ தோண்டு இருக்கிறான், அவன் வந்து ஜெயிச்சிட்டான் பாடுறான், அவன் என்ன சொல்கிறான் பார், தொருத்தனவன் தான் அவன் மூலியமாக தான் நான் ஜெயிச்சேன்னு சொன்னான் பார், அங்கே இருக்கிறான்டா அவன். அதை மாதிரி தான் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது. ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்க்கணும். ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த படம் பற்றி என்னன்னு புரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டீங்கன்னா திரும்பி என்னடா மாதிரி இன்னொரு வாட்டி வந்து பார்ப்பீங்க. எங்களுக்கு நல்லது தான். படம் மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அதான் சொல்கிறேன், லைவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா தான் அது மாதிரி இருக்க லைவாக ஒரு சினிமானா என்ன, அந்த சினிமாவில் உள்ள எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் தெரியும். ஸோ அதில் வந்து எங்கள் ரெண்டு பேரும் பார்க்கலாம். அவர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தமிழ் பாரதி. நான் இயக்குனராக சின்ன திரையில பணியாற்றிட்டு இருந்தேன். அப்போ வந்து நம்ம தம்பி கொட்டாச்சி அண்ணன்மகன் அவர்கள் வந்து என்கிட்ட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதை வந்து சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கதை. ஆனால் வந்து இந்த காலகட்டத்தில் சினிமாவை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தானே இது புரியும், எப்படி வந்து மற்றவங்களுக்கு எப்படிங்கிற மாதிரி எங்களுக்குள்ளும் கூட நாங்கள் நிறைய நேரம் பேசியிருக்கோம். ஆனால் ஒருத்தருடைய வாழ்வியல் வழியை வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வழியோட சொன்னா எதுவாக இருந்தாலும் ஏற்றுப்பாங்கங்கிற அந்த நம்பிக்கையோட தான் இந்த படத்தை வந்து முழுமையா எடுத்து உங்க முன்னாடி வர பிப்ரவரி 16ஆம் தேதி வருது. இந்த படத்துல வந்து ஹீரோவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இடையூறாகவே இருந்துகிட்டு இருப்போம். அது அண்ணனுடைய தலைமையில நான் வந்து கொஞ்சம் தேவையில்லாம அண்ணனை வந்து அவர் எப்படியெல்லாம் கொம்பு சூகி விட்டா அண்ணன் வந்து என்னை வந்து இது பண்ணுவாங்களோ அது மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஆக்சுவலாக சொன்னா இந்த கழுமரத்துல ஏற்ற வேண்டியது எங்க ரெண்டு பேர்த்தையும் தான். ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஓடுறான், அவனை வந்து நம்ம வந்து எப்படி காலை பிடிச்சி இழுத்தோம்னா என்ன நடக்கும், அதையும் மீறி ஒருத்தன் ஜெயிக்கிறான் பாருங்க, அந்த வெற்றியை வந்து சொல்லுது. அந்த மாதிரி எங்களை மாதிரி ஆட்கள் வந்து இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் டைரக்டரா இருக்கும்போது நான் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் நாங்கள் சந்திச்சிருக்கோம். அதோடைய உண்மையான முகம் என்னங்கிறத வந்து நாங்கள் திரைமொழியில நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது புரியும். நிறைய பேர் இப்போ நான் வந்து இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வரும்போது பார்த்தவங்க அத்தனை பேருமே இயக்குனர்கள், வளரும் இயக்குனர்கள் தான் சொல்லுவேன் எல்லாருமே. அவங்க எல்லாருமே சொன்னது எங்க ரெண்டு பேர்த்த பத்தி தான் பேசினாங்க. அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா, எப்பா யாருப்பா அவரு வந்து கொம்பு சீ விட விட நீ பாட்டுக்கு போய் இப்படி பண்றியேன்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் திட்டிட்டு போறாங்க. அப்ப ஒரு கதை ஆசிரியர்களுக்கே அந்த மாதிரி தோணுது, ஒரு இயக்குநர்களுக்கே அப்படி தோணுதுன்னு சொன்னா பாக்குற உங்களுக்கு கண்டிப்பா எங்க மேல கோபம் வரும். தயவுசெய்து மன்னிச்சுக்கங்க, எங்க ரியல் கேரக்டர்ஸ் அது கிடையாது. அண்ணா ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர், அவங்க. நான் இயக்குனரா இருந்து நடிக்கிறேன், அவர் வந்து ப்ரொடியூசரா இருந்து நடிக்கிறாரு. இதுல பெரிய காமெடி என்னன்னா, காமெடி நடிகரா இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த படத்தை இயக்கி இருக்காரு. இதெல்லாம் தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய பிளஸ். என்ன இருக்கு அதுல, எப்படி நடிச்சிருக்கோம், என்ன பண்ணிருக்கோங்கிறத நீங்க உள்ள வந்து பாருங்க. February 16 don't miss it. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு ஃபன் ஃபேவரா இருக்கும். அதுல ஒரு ஆழமான வழியும் இருக்கும்.
அதாவது நான் ஒரு இதில் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், கடைசி விவசாயிங்கிற ஒரு படம் விவசாயத்தை இன்னைக்கு அறுவடை செய்யக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளை பற்றியும் அவங்களோட வழியை பற்றியும் பேசியிருக்கு. அதே மாதிரி கழுமரங்கிற இந்த படம் சின்ன திரையா இருக்கட்டும் பெரிய திரையா இருக்கட்டும், இயக்குனர்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க பட்ட வேதனைகளும் வழிகளும் அதை தாண்டி அவங்க எப்படி ஜெயிச்சிட்டாங்க, எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கண் முன்னாடி காட்டுற படம் தான் கழுமரம். பார்க்க மறந்துடாதீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கழுமரம் அப்படிங்கிற ஒரு அருமையான திரைப்படத்தை பார்த்தோம். அவர் இயக்குனர் நண்பர் கொட்டாச்சி அண்ணமகன். உதவி இயக்குனரோட வாழ்வியல். சினிமா ஃபீல்டில் ஒரு உதவி இயக்குனர் வந்து ஒரு ப்ரொடியூசரை பார்த்து கதை சொல்லி ஓகே பண்ணி அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ வழிகள் இருக்குது, எவ்வளோ அவமானங்கள் இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நாங்கள் உணரலாம். ஆனால் ஒரு நடிகராக இருந்து அவர் உணர்ந்து பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். நிறைய இடங்களில் சீன் பார்க்கும்போது எனக்கெல்லாம் அது ஃப்ளாஷ்பேக் போயிடுச்சு. நான் பட்ட கஷ்டம்லாம் எனக்கு அப்படி கண்ணுக்கு முன்னாடி வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ அவமானப்பட்டிருக்கான். சினிமாவில் வந்து இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, ஒரு மனிதன் வெற்றி அடைகிறதுக்கு ஒரு திறமை வேணும். ஆனால் வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு இன்னொரு திறமை வேணும். ஏன்னா வெற்றி அடைகிறதுக்கு எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டான். ஆனால் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அதை கெடுக்கிறதுக்கு 1000 பேர் கூட வருவான். யாருன்னு தெரியாது. அவன் டீ வாங்கி கொடுத்துக்க மாட்டான், அவன் நம்ம டீ வாங்கி சாப்பிட்டுக்க மாட்டான், யாருன்னு தெரியாது. வெற்றி அடைஞ்சிட்டாலே எங்கேருந்து வராங்கன்னு தெரியாது, குழி வச்சு கவுக்கு பார்ப்பாங்க. அதனால வெற்றி அடைகிறதுக்கு ஒரு திறமை வேணும், வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். இதுல இருந்து அழகா அவர் அந்த சொன்ன விஷயம், வெற்றி அடைஞ்ச இவர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு இயக்குனர் ஆனதுக்கப்புறம் அது கெடுக்கிறதுக்கு குறிப்பு அலையும். ஆமா, இதுதான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா வெற்றியை பொறுத்துக்காத மனிதர்கள்லாம் இங்கே இந்த சமூகத்தில் அதிகம். வெற்றியை கொண்டாடுறது வந்து 100ல் 10 பேர் கொண்டாடுவான். 80% பொறாமைலாம் இருப்போம். இவங்களெல்லாம் முறியடிச்சு வாழ்றதான் பெரிய விஷயம். அந்த விஷயத்தை அழகா எங்கள் வாழ்வியல் இயக்குனருடைய வாழ்வியல் அழகாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த சிலருக்கு நிறைய பேருக்குன்னா நிறைய போராடுவாங்க. அந்த போராட வெற்றி அடைஞ்சதை அந்த அந்த வெற்றி அடைஞ்சது நமக்கு ஒரு பாராட்டு விழா, இது எல்லாத்தையும் தப்பா அம்மா பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு மனுஷன் போராடி போராடி கடைசி வெற்றி அடைஞ்ச நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க சார். அம்மா இருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா இருக்க மாட்டாரு. அப்போ அந்த வெற்றியை முழுசா நம்மளால் அனுபவிக்க முடியாது. ஒரு குறை, மிகப்பெரிய குறை இருக்கும். இந்த நேரத்தில் அம்மா இல்லையே, இந்த நேரத்தில் அப்பா இல்லையே, இந்த வழி இயக்குநர்களை, இந்த உதவி இயக்குநர்களை 70% இது அனுபவிச்சிருக்காங்க சார். அதே மாதிரி ஊருக்கெல்லாம் ஒரு லட்சியத்தோடு வந்துட்டோம்னா மற்ற எந்த வேலைக்கு போனவங்க பூரா வீடு ஊருக்கு போய் போய் திருவிழா போவான், பொங்கலுக்கு போவான், இதுக்கு போவான், வண்டி எல்லா வண்டிக்கும் போவாங்க. இந்த உதவிக்கு மட்டும் சாபம் என்னன்னா, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான், அதுக்கப்புறம் ஊருக்கு போக முடியாது. என்னாச்சு, எப்போ படம் பண்ண போறேங்க கேட்பாங்க. இந்த கேள்விக்கு பயந்து நான் ஊருக்கு போக நாலாக இந்த மாதிரிலாம் இருந்திருக்கேன். 4:30 மணிக்கு போகிற பஸ்ஸில் தான் ஏறுவேன். 4:30 மணிக்கு வீடியோ மக்கள் நடமாறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே போயிடுவேன். வெளியே வர மாட்டேன், கடைக்கு போக மாட்டேன். என்ன மாப்பிள்ள எப்போ இதை தான் போன வருஷம் சொன்னேன், இல்லை 6 மாசத்துல அமைஞ்சிரும், இதை 3 வருஷம் 3 வருஷம் சொல்லிக்கிருக்கேம்மா. இந்த மாதிரி அவமானங்கள் ஊர்ல இருக்கும். ஊர்ல இருக்கும்போது அப்போ இங்கே நம்ம திருவள்ளுவர் எப்படி இருக்கும், இதெல்லாம் அனுபவிச்ச விஷயத்தை அழகாக கோர்த்து ஒரு ஒரு முத்துமணி மலை மாதிரி கோர்த்து கழுமரங்கிறத வெளியிட்டிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் நண்பர் கொட்டாச்சி சினிமா ரொம்ப ரொம்ப நேசிக்கிறவர். அதனால தான் படம் எடுக்க முடிஞ்சுச்சு. கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே உயிரை காப்பாற்றுறதுக்காக போராடிக்கிட்டு இருந்தோம். இவர் மட்டும்தான் சினிமா காப்பாற்றுறதுக்காக ஒரு படம் பண்ணவர். அதுக்காக படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மானஸ்வி. அப்பா அண்ட் அவங்களோட டீம் ரொம்ப வருஷம் ரொம்ப நாட்கள் வந்து கஷ்டப்பட்டு எடுத்த படம் தான் வந்து கழுமரம். இது வந்து ஒரு பெயின் ஆஃப் அ டைரக்டர், ஒரு ஃபிலிம் மேக்கர் ஒரு பற்றி தான் வந்து இந்த படம் இருக்கும். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக ஃப்ரைடே அன்னைக்கு 16th February தேட்டரில் போய் இந்த படம் பார்த்து எங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். இதுதான் எங்களோட விஷ். அண்ட் இந்த ஹோல் டீமுக்குமே ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அண்ட் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எங்கள் அப்பா எடுத்த படம் பார்க்கறதுக்கு. இதுக்கப்புறமும் மேலும் மேலும் அப்பா நிறையா படம் பண்ணுறதுக்கு அவளுக்கு நான் கங்க்ராட்ஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் மூவியில் நான் நடிச்சும் ப்ளஸ் ஏடியாவும் ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அது பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் அது நான் கண்டிப்பாக பண்ணுவேன். Thank you all.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தினுடைய நடிகர், இயக்குனர். கழுமரம். இந்த கழுமரம் டைட்டிலே எங்கே உருவாச்சு அப்படின்னா, நான் முதல் குறும்படம் எடுக்கிறப்ப இயக்குனர் வசந்தபாலன் சார் தான் மிகப்பெரிய ஒரு வழியை நீ வந்து இந்த இத்தினோண்டு குறும்படத்துக்குள்ள அடக்கிறிய கொட்டாச்சி, இதனுடைய வழி எவ்வளவு பெருசு தெரியுமா அப்படின்னு சொல்லி போட்டு இதனுடைய வழி கழுமரம் அப்படின்னு சொன்னார். எனக்கு கழுமரம்னா எனக்கு தப்புன்னு என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சேன் நானும். மற்றவங்க கேட்டால் எப்படி யோசிப்பாங்களோ அது மாதிரி. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அதனுடைய வழி அப்பா, அதுக்கு மேலே வழிகளை நம்ம பட்டுட்டு இருக்கிறோமே சொல்லி போட்டு எப்போ இதுக்கு பொருத்தமானது அப்படின்னு சொல்லி கழுமரம் அங்கே உருவானது தான். நான் பார்த்து வந்த சினிமாவில் எவ்வளோ ட்ராவலில் எதையெல்லாம் நான் கிராஸ் பண்ணணும், இது எல்லாமே ஒரு நாள் தீர்வு வரணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ இந்த சினிமாவாக ஒரு பெயின் ஃபுல்லான படத்தை நம்ம கொண்டு வரப்போ இதை எல்லாமே நான் சினிமாக்குள்ளே கொண்டு வந்தேன். யாரும் நடிக்கலை, அவங்களுடைய உண்மையான வாழ்க்கையை அவங்க பிரிதளிச்சாங்க. அது வந்து அப்படியே இன்னைக்கு வந்து இத்தனை பேர்கள், எவ்வளோ இயக்குனர்கள் எல்லாருக்கும் முன்னாலேயும் இந்த பார்வையில இருந்து ஒரு பெரிய பாராட்டுகள் பட்டிருக்குன்னா அது அவங்களும் கடந்து வந்தாங்க. அவங்களும் ஜெயிச்சதுக்கு உண்டான காரணமே வந்து அவங்க வந்த பாதையை நம்ம வந்து படமாக பார்க்குறப்போ அவங்களுடைய பிளாஷ்பேக்கு, அவங்களுடைய என்னென்னமெல்லாம் அப்படின்னு சொல்லி போட்டு இது வந்து எங்களோட டைரக்டரோடது, இயக்குனர்களோடது, டெக்னீஷியனோடது எல்லாமே மட்டும் இல்லை. இதுக்கு அடுத்தது எந்த ஊர்ல இருந்து யார் ஒருத்தர் நடிகருக்காகவோ இல்லை இயக்குநர்களுக்காகவோ சினிமாக்களை ஜெயிக்கணுங்கிறதுக்காகவோ யார் வந்தாலுமே அதுக்கு முன் உதாரணமான ஒரு சினிமாவாக இருக்குன்னா அது இந்த கழுமரமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எப்பேர் பொட்ட காட்டுக்குள்ளே இருந்தாலும் ஒருத்தன் சினிமா ஆசையில் இருந்துட்டானா கண்டிப்பாக அவன் ஜெயிப்பான் அப்படின்றதான் இந்த கழுமரம். இந்த படம் 16ஆம் தேதி தமிழகம் எங்கும் திரையில வருது. எல்லாருமே தேட்டரில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும். இதுக்கு காரணம் your bakers Krishnaraj sir தான். இதுனோண்டு சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்த என்ன இன்னைக்கு பெரிய படமாக பண்ணி இன்னைக்கு திரையில இங்கே கொண்டு வந்து நிற்கிறாருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கிருஷ்ணராஜ் சார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். எத்தனையோ படங்களை வந்து எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அப்போ திரையில வர்றப்போ இப்படி பார்த்துட்டு வந்துட்டு நம்ம எதிர்பார்த்தது இல்லை, சரி ஓகே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஆனால் நிறைய சின்ன படங்கள் எல்லாமே தேட்டருக்கு வந்திருக்கும். அப்போ எல்லாருமே பார்க்க தவறி இருப்போம். அப்போதான் சொல்லுவாங்க, அது இப்போ ஒரு சின்ன ஒரு படம் சொல்ல நல்ல படையா அப்படிம்பாங்க. ஐயோ அது நம்ம பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு குறை இருக்கும் பார்த்தியா. அந்த மாதிரி தான் கழுமரம் எல்லாருக்குமே ஒரு வழிகளோட நல்ல கதையை சொல்கிற படம். கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் பாருங்கள். என் புள்ள என்னோடது என் படம் அப்படித்தான் அப்படின்றல இல்லை, எல்லாருக்கும் பிடிச்ச படமான ஒரு கதையை நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். 16ஆம் தேதி எல்லாருமே திரையில பாருங்கள். என்னையும் வெற்றி வர செய்யுங்க. எங்கள் டீம், ஆல் டீம் உலகி இந்த படத்துக்காக வந்து நிறையா ஓடிருக்காங்க. எத்தனையோ இயக்குநர்கள் இருக்காங்க. அத்தனைக்கும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு வந்த படம் தான் கழுமரம். நன்றி, வணக்கம்.